மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆசான் கோபி, பாக்கியம் தேசிய பாடசாலை ஆசிரியர். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஐந்து ஐந்து ஒன்று ஐந்து மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விடயம், அதாவது தரம் நான்கில் உள்ள ஒரு பாடத்தை நாங்கள் பார்க்க போகிறோம் பிள்ளைகள். அதாவது தரம் நான்கில் உள்ள ஒரு பாடம் நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இருளை ஒளியால் நிரப்பியவர். என்ன பாடம்? இருளை ஒளியால் நிரப்பியவர் என்ற ஒரு பாடத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, வடிவான அழகான ஒரு படம் தரப்பட்டிருக்கின்ற இந்த இடத்துல ஒரு தாய் இருக்கிறார், அதே போல மகன் இருக்கார். இந்த இடத்துல இன்னொருத்தர் இருக்காரு. இந்த படத்தை பாருங்க, அதுக்கான விளக்கம் தெளிவாக பிறகு இந்த பாடத்தை படித்த பிறகு உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா? ஓகே. ஒரு நாள் பாடசாலையிலிருந்து ஒரு சிறுவன் வீடு திரும்பினான். அவன் ஒரு கடிதத்தை கொண்டு வந்து தனது அன்பு தாயிடம் கொடுத்தான். அம்மா, எனது ஆசிரியர் இக்கடிதத்தை உங்களிடம் கொடுக்கும்படியும் நீங்கள் மாத்திரமே படிக்க வேண்டும் என்றும் கூறினார் என அச்சிறுவன் கூறினான். அப்ப ஒரு நாள் என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா, பாடசாலையிலிருந்து ஒரு சிறுவன் வீடு திரும்பி வந்தானாம். அவன் ஒரு கடிதத்தை கொண்டுகிட்டு வந்திருக்கான். என்ன செய்திருக்கான்? ஒரு கடிதம் ஒன்றை கொண்டு வந்திருக்கான். தனது அன்பு தாயிடம் என்ன செய்திருக்காரு? அந்த கடிதத்தை கொடுத்துருக்கான். அப்ப நீங்களுமே அப்படித்தான் ஏதாவது கடிதமோ ஏதாவது ஒரு விடயத்தையோ பாடசாலையில கொடுக்க சொன்னா நீங்களும் என்ன செய்வீங்க? ஆஹ் அம்மா கிட்ட கொண்டு அம்மா இருந்தாங்க, பாடசாலையில தந்தாங்க, ஸ்கூல்ல இருந்து தந்தாங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அதே போல இந்த சிறுவனும் என்ன செய்திருக்கான்? பாடசாலையில கொடுத்த விடயத்தை கொடுத்திருக்கிறார். அம்மா, எனது ஆசிரியர் இந்த கடிதத்தை உங்களிடம் கொடுக்கும்படியும் நீங்கள் மாத்திரமே படிக்க வேண்டும் என்றும் கூறினார். அப்ப அது மட்டும் இல்லாம சொல்லியிருக்காங்க அவங்களோட கிளாஸ் டீச்சர் எப்படி சொல்லியிருக்காங்க? அதாவது இந்த கடிதத்தை அம்மா நீங்க மட்டும்தான் படிக்கணும், இது வேற யார்ட்டையும் கொடுக்க வேணாம்னு சொல்லி சொல்லியே கொடுத்து அனுப்பினாங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் என்ன செய்திருக்கா? அந்த கடிதத்தை கொடுத்திருக்காரு. எங்களோட கிளாஸ் டீச்சர் இதை கொடுத்தாருன்னு சொல்லி. இப்போ நீங்களும் பாடசாலையில் கொடுக்கின்ற ஏதாவது ஒரு கடிதம் அல்லது வேறு ஏதாவது புத்தகங்களோ ஏதாவது ஒரு விஷயத்த உங்களோட பெற்றோட மாத்திரமே கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பினா நீங்க என்ன செய்வீங்க? அதே விடயத்தை உங்களோட வீட்டில் உள்ள அம்மா அல்லது அப்பா கிட்ட யார்கிட்ட கொடுக்க சொல்றாங்களோ அவங்கள்ட்ட மட்டும் ஒரு வீடு கொடுப்பீங்க. அதே மாதிரி இந்த சிறுவனும் செய்திருக்கிறான். வாங்க, தொடர்ச்சியாக என்னென்ன விடயங்கள் இந்த பாடத்துல இருக்குன்னு பார்ப்போம். தாயார் தனது அன்பு மகன் கொடுத்த கடிதத்தை ஆவலுடன் பிரித்து படிக்க தொடங்கினார். அப்ப என்ன செய்திருக்கா? தன்னுடைய மகன் ஒரு கடிதத்தை கொண்டு வந்து தாரானே அப்படின்னு சொல்லி மிகவும் ஆவலோட, ஆசையோட, விருப்பத்தோட என்ன செய்திருக்கா? அந்த கடிதத்தை பிரித்து படிக்க தொடங்கியுள்ளார்.
அந்த தாயின் கண்கள் கலங்கத் தொடங்கின. அப்ப அவங்களோட அம்மாவோட கண்கள் என்ன செய்திருக்குதாம்? கலங்கி இருக்கான். அப்படியே கண்ணீர் துளி வர மாதிரி கலங்கி இருக்குதாம். தாயை அவதானித்த சிறுவன் அதில் என்ன எழுதியிருக்கின்றது என்று தயக்கத்துடன் வினவினான். அப்ப என்ன செய்திருக்காங்க? அப்ப தாயை அவதானித்திருக்கான் அந்த பொடியன். அவதானித்த பிறகு அதில் என்ன எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லி மிகவும் அம்மா இதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி மிகவும் தயக்கத்தோட, நாங்களும் அப்படித்தானே, ஏதாவது விடயத்தை அவங்களோட வீட்டில் உள்ளவங்களோ அல்லது வேற யாராவது ஒருத்தர் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் கண் கலங்கி அல்லது கவலை அடைந்தால் ஏன் அதை பார்த்து நீங்க கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அதே போல அவங்களுடைய முகக்குறிப்பு, அதாவது அவங்களோட முகத்தை பார்த்து அவதானிச்ச அந்த பொடியன் என்ன செய்திருக்கான்? ரொம்ப கவலைப்பட்டிருக்கான். அவதானித்து ரொம்ப கண் கலங்குறதை பார்த்து ரொம்ப தயக்கத்தோட அம்மா ஏன் கண் கலங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அதுல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறார், வினாவினான். தன்னை சுதாகரித்துக் கொண்ட தாய் அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்ததை, உங்கள் மகன் மிகவும் புத்திசாலி, அவரது அறிவுக்கு ஏற்ற வகையில் இந்த பாடசாலை இல்லை, அதனால் அவனை வீட்டில் வைத்து நீங்களே கற்றுக் கொடுங்கள் என உரத்து வாசித்து காட்டினார். அதை கேட்ட சிறுவன் மகிழ்ச்சியில் உற்சாகத்தில் சத்தமிட்டான். அப்ப என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா, அவங்க அம்மா வாசிக்கிற அந்த கடிதத்துல என்ன இருக்குன்னு சொல்லி வாசிச்சு காட்டுறான். உங்களோட மகன் வந்து எப்படி மிக மிக புத்திசாலி, அவருக்கு ஏற்ற மாதிரி இந்த பாடசாலை இல்லை, அதனால அவர் நீங்க வீட்டுல வச்சுக்கொண்டு நீங்களே படிச்சு கொடுங்க, நீங்களே கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குன்னு சொல்லி அதனை என்ன செய்திருக்காரு, அவங்களோட அம்மா உரத்து வாசித்து, அதாவது சத்தமாக வாசித்து காட்டியிருக்காங்க. அதை கேட்டு அவங்களோட அந்த சிறுவன் என்ன செய்திருக்காரு, மிகவும் சத்தோ சந்தோஷமா இருந்திருக்காரு. இப்போ நாங்களும் அப்படித்தானே, சில நேரம் ஏதாவது ஒரு விடயத்துக்காக ஸ்கூலுக்கு உங்களோட பிள்ளைய அனுப்பாதீங்க ஒரு கிழமைக்கு, நீங்க வீட்டுல வச்சிருங்கன்னு சொன்னா நீங்களும் என்ன செய்வீங்க? ஆஹ் ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கு டீச்சர் ஸ்கூலுக்கு வர சொ வேணான்னு சொல்லிட்டாங்க எங்களை அப்படின்னு சொல்லி நாங்க சந்தோஷப்படுவோம் இல்லையா? அதே போல இந்த சிறுவன் என்ன செய்திருக்கான், ஆஹ் அந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்கூல் இல்லை, நீங்க நல்ல புத்திசாலி உங்களோட பொடியன், அதுக்கேற்ற மாதிரி இந்த பாடசாலை இருக்கல்ல, அதனால நீங்களே வச்சுக்கொள்ளுங்க, வீட்டுல இருந்து படிச்சு கொடுங்கன்னு சொன்ன உடனே இப்ப அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கிறான். மகிழ்ந்தர் மகிழ்ந்தர்னா அவர் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாராம். நீங்களும் இப்படிதான் கொரோனா காலத்துல பாடசாலை இல்லைன்னு சொன்னோன்னா எப்போட சந்தோஷமா இருக்கும். அதே போல இவன் வர வேணாம் சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறானாம். அச்சிறுவனுக்கு பாடசாலையில் கல்வியை தொடர வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற போதிலும் அந்த சிறுவன் எழுத்து, வாசிப்பு, கணிதம் போன்றவற்றை தனது தாயிடம் கற்று வந்தான். அப்ப அந்த ஸ்கூல்ல அவனுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காட்டியும் ஆனா அவன் என்ன செய்திருக்கான், எழுத்து, வாசிப்பு, கணிதம் போன்றவற்றை தனது தாயிடம் கற்று வந்தான். அப்ப அவன் என்ன செய்திருக்கான், அவங்களோட அம்மா கிட்ட கற்று வந்திருக்கான். அப்ப எப்பயுமே சொல்லுவாங்க என்னன்னு சொன்னா, ஒரு பிள்ளைகளுக்கு யார் முதல் ஆசிரியர்னா தன்னுடைய பெற்றோர்கள் தான். அப்ப உங்களோட அம்மா அம்மாட்ட நீங்க என்ன செய்யலாம், அல்லது அப்பா அம்மாட்ட கட்டாயமாக அவங்கள்ட்ட நீங்க ஒரு விஷயத்தை கடி படிக்கலாம், தேடி படிக்கலாம். அப்ப நீங்க எழுத்தா இருக்கலாம், வாசிப்பா இருக்கலாம், அல்லது கணிதமா இருக்கலாம். விடுமுறை நாட்கள்ல ஃப்ரீயா இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு மணித்தியாலம் நீங்களாக சுயமாக கற்றுங்கன்னு சொன்னா, அல்லது உங்களோட வீட்டில் உள்ளவங்க யாராவது ஒரு ஆளுகிட்ட அல்லது உங்களோட அம்மாவிடமோ அப்பாவிடமோ கேட்டு ஒரு மணித்தியாலம் படிச்சீங்கன்னா கூட அது ஒரு உங்களுக்கு பெரிய கிஃப்டா இருக்கும். அப்ப நீங்க என்ன செய்யலாம், வாசிப்பெழுத்தெல்லாம் சுயமா படிக்கலாம். இந்த பொடியனும் என்ன செய்திருக்கான், எழுத்து, வாசிப்பு, கணிதம் போன்றவற்றை தனது அம்மாவிடம் அல்லது தனது தாயிடம் கற்று வந்தானாம். அவனது அன்பு தாய் எப்போதும் உன்னால் முடியும் என்று கூறுவார். அப்ப அவங்களோட அம்மா எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயம் உன்னால் முடியும், உனக்கு முடியும் அப்படின்னு சொல்லி. அப்ப உங்களோட வீட்லயும் உங்களை உன்னால முடியாதுன்னு சொல்லுவாங்களா? இல்லதானே, உனக்கு முடியும். இப்ப நானுமே சொல்வேன், நீங்கள் இதனை அதாவது நல்லா செய்யுமெடுத்து இந்த பாடத்தை நான் படிப்பிக்கிறதை கேட்டுக்கொண்டிருந்தா யார் யார் கேட்குறீங்களோ அது அவ்வளோ பேருக்கும் உங்களால சுயமாக கற்றுக்கொள்ள முடியும். வீட்டிலிருந்து யாரும் யோசிக்க வேணாம், என்னால படிக்க முடியலையே, பாடசாலை செல்ல முடியவில்லையே என்று யோசிக்க வேணாம். ஆனா எல்லாராலையும் என்ன செய்ய முடியும், சுயமாக சுய கற்றலை செய்ய முடியும். எல்லாருமே படிக்க முடியும், உங்களால முடியும், நாளைக்கு நல்ல ஒரு நிலையில வர முடியும். அதனால வாசிங்க, சிறப்பாக எழுத்து விஷயங்களை பாருங்க, பந்தி பார்த்து எழுதுங்க. இவ்வளவு விடயங்களை நீங்க வீட்டுல செஞ்சீங்கன்னா சுயமா உங்களால முன்னேற முடியும். ஆகவே உங்களால் முடியும், நம்பிக்கை வையுங்கள் பிள்ளைகளே. ஓகே, நான் சின்னதாக ஒரு விஷயத்த சொன்னேன். ஓகே என்று கூறுவார். தன் தாய் தன்னுள் ஏற்படுத்திய அந்த தன்னம்பிக்கையை கடைசி வரை அவனால் மறக்க முடியவில்லை. அப்ப அவனால் என்ன செய்ய முடியலையா, தன்னுடைய தாய் வந்து அவனுக்கு ஊட்டிய அந்த தன்னம்பிக்கை, உன்னால முடியும் அப்படின்னு சொன்ன விஷயத்த அவனால கடைசி வரை மறக்கவே முடியலையாம். அவனது தாய் அவனை உருவாக்கினார். அவளை உருவாக்கியது யாருன்னு சொன்னா அவங்களோட அம்மா தான், தாய் தான். அவனை மிகவும் உறுதியாக நம்பினார். அவரை மிக மிக உறுதியா நம்பியிருக்கிறார், நம்பினார். அவனை யாருக்காவது வாழ வேண்டும் என்று உணர்த்தினார். அவனை என்ன செஞ்சிருக்கார், யாருக்காகயாவது நீ வாழணும் அப்படின்னு சொல்லி உணர்த்தி இருக்கிறாராம். யாரையும் ஏமாற்றக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நீ யாரையும் ஏமாற்றாத என்பதையும் கற்பித்தார். அவன் வாசிப்பிலும் சுய கற்றலிலும் எப்போதும் மிக ஆர்வமுடையவனாக இருந்தான். அவன் எப்பயுமே எப்படி இருக்கிறான்னு சொன்னா, வாசிப்பு, சுய கற்றல். அப்ப யாருமே ஏமாற்றக்கூடாது. உங்களுடைய பெற்றோர்கள் சொல்லுவாங்க, யாரையும் ஏமாற்றாத, எல்லோருடைய அன்பாக பழகு, இல்லையா, சண்டை பிடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இதுலயும் சொல்லப்பட்டிருக்கு, யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படி நிறைய அட்வைஸ் அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. இருந்த போதும் அவர் என்ன செய்திருக்காரு, வாசிப்பு. பாத்தீங்களா, அவன் எப்படி சுய வாசிப்புல இருக்கிறான், அதே போல நீங்களும் மாறலாம், உங்களால் முடியும். ஆகவே வாசிப்பிலும் சுய கற்றல், அவனா தேடி தேடி படிக்கிறான். சுய கற்றலிலும் எப்போதுமே மிகவும் ரொம்ப ஆர்வம், ஆர்வத்தை காட்டியிருக்கிறார். நீங்களும் அப்படி செய்யலாம்.
விஞ்ஞான ஆய்வு நூல்களை அதிகம் வாசித்தான். அதிலுள்ள பரிசோதனைகளை செய்து பார்ப்பதை வழக்கமாக்கி கொண்டான். அப்ப அவர் என்ன செய்திருக்கிறார்? விஞ்ஞானம், அதாவது சயின்ஸ் சம்பந்தமான விடயங்கள், விஞ்ஞான ரீதியான ஆய்வு நூல்களை அதிகமாக வாசித்திருக்கிறான். அதில் உள்ள பரிசோதனைகளை செய்து பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருக்கார். அப்ப நாங்க என்ன செய்வோம், வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஆயிரம் பேப்பர் அனுப்புறாங்க டீச்சர் டீச்சர்னு சொல்லி அதிகமான பேப்பரை எந்த நேரம் பார்த்தாலும் செஞ்சுக்கிட்டு இருப்போம். பேப்பர் செய்ய தான் வேணும், அது ஒரு குறிப்பிட்ட அளவு. அதற்கு முதல் எங்களுடைய அறிவை வளர்க்கணும்னு சொன்னா, நாங்க ஒரு பேப்பரை முழுமையா படிக்கணும்னு சொன்னா எங்களுடைய பாட சிலபஸை முழுமையா வாசிச்சு தெரிஞ்சிருக்கணும். இருந்தா மட்டும்தான் நீங்க எந்த ஒரு பேப்பரா இருந்தாலும் உங்களால செய்ய முடியும். அதை விட்டுட்டு எக்ஸாம் பேப்பர் எக்ஸாம் பேப்பர் அதுல எந்த ஒரு யூஸும் இல்லை. சரியா? சுயமாக நீங்க சுய கற்றல் அதிகமாக நீங்க வாசிக்கணும். நீங்க நான் படிப்பிக்கலாம் இந்த பாடத்தை, ஆனா நீங்க என்ன செய்யணும், அதை கிரகிச்சு கேட்டுக்கொண்டிருந்த பிறகு இந்த பாடத்தை முழுமையாக வாசித்து சுய கற்றல் செய்ய வேண்டும். அதான் சுய கற்றல் சொல்லுவாங்க. நீங்களா தேடி ஒரு விஷயத்தை படிக்கணும். அதே போல நீங்களும் என்ன செய்யலாம், நிறைய விஞ்ஞான நூல்களா அல்லது ஒரு ஆக்கம் சார்ந்த விடயங்களா தேடி தேடி படிக்கணும். யாரை அதிகமாக தேடி கற்கின்றார்களோ அவர்களால் தான் முன்னேற முடியும். அப்ப உங்களால் முடியும், நீங்களும் தேடுங்கள். சரியா பிள்ளைகளே? ஓகே. ஆண்டுகள் பல வேகமாக கடந்தோடின. அப்ப என்ன செய்யலாம், ரொம்ப ஆண்டுகள் அப்படி வேகமா உருண்டோடியதாம். சிறுவன் வளர்ந்து பெரியவனானா. அப்ப அந்த சிறுவன் வளர்ந்து ரொம்ப பெரிய ஆளாயிட்டான். அவரின் தாயாரும் இறந்து விட்டார். ஆஹ் பாத்தீங்களா, அவங்களோட அம்மாவும் இறந்து விட்டார். அவர் பிற்காலத்தில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை செய்து உலகம் போற்றும் வகையில் இந்த நூற்றாண்டின் மகத்தான விஞ்ஞானியானார். அப்ப அவர் கொஞ்சம் கொஞ்ச நாள் அப்படியே வளர்ந்து என்ன செய்து விட்டார், இந்த நூற்றாண்டிலே ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானியாக மாறிவிட்டாராம். அவருக்கு பாராட்டுகள் வந்து குவிந்த வண்ணம் இருந்ததாம். அது மட்டும் இல்லாம மிகவும் அதிகமான பாராட்டுக்கள் அவனை வந்து அடைந்ததாம். பாத்தீங்களா எப்படி வெளி எப்படி அவர் முன்னேறி இருக்கான்னு சொல்லி. உங்களால முடியும், நீங்களும் சுய கற்றல் அதிகமான தேடல் விஷயத்தை செய்யுங்க, உங்களால முடியும். சரியா? ஓகே. ஆனால் அவர் வீட்டில் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருந்தார். அப்போது சிறு வயதில் தனது அம்மாவுக்கு ஆசிரியர் அனுப்பி வைத்த கடிதம் கண்ணில் பட்டது. அப்ப என்னமோ தேடி கொண்டிருக்காரு. தேடிக்கொண்டிருக்கும் பொழுது சிறு வயதுல அவங்களோட அம்மாவுக்கு அவங்களோட ஆசிரியர் கிளாஸ் டீச்சர் என்ன செய்திருக்காரு, ஒரு கடிதம் அனுப்பினார் தானே, நான் பார்த்த முன்னாடி அந்த கடிதத்தை பார்த்துட்டாரு. அவங்களோட கண்ணில் பட்டுருச்சு. அந்த கடிதம் தனது தாயாரால் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருப்பதை கண்டார். தன்னை பற்றி உயர்வாக எழுதியிருந்த அந்த கடிதத்தை மீண்டும் படிக்க ஆசைப்பட்டு படித்தார். அப்ப என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, அந்த கடிதம் தங்களோட அம்மாவுக்கு மட்டும் தான் வாசிச்சாங்க, நான் வாசிக்கல, சரி இப்ப நான் வாசிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோட ஆசையாக எடுத்து படித்தாராம். ஓகே, பார்ப்போம் இப்ப என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஓகே, தன்னை பற்றி உயர்வாக எழுதியிருந்த அந்த கடிதத்தை மீண்டும் படிக்க ஆசைப்பட்டு படித்தாராம். ஆனால் அந்த கடிதத்தில் இருந்த வரிகள் அவரது அம்மா அன்று வாசித்து காட்டியவை அல்ல. இப்ப அவருக்கு ஷாக். அன்றைக்கு அவங்களோட அம்மா ஒரு விஷயத்தை வாசித்து காட்டியிருக்காங்க, ஆனால் அந்த விஷயம் இதுல இருக்கலையாம். மாறாக உங்கள் மகன் புத்தி குறைபாடுடையவன், அவனை தொடர்ந்தும் எமது பாடசாலை வைத்துக் கொள்ள முடியாது, அவனை எமது பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம் என்று எழுதப்பட்டிருந்தது. பாத்தீங்களா, முன்ன அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, ஆஹ் நீ வந்து நல்லா படிக்கிறாள், இந்த பாடசாலை உனக்கு சரி வராது அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. ஆனா இப்ப அந்த இதுல எப்படி எழுதியிருக்காங்களாம், உங்கள் மகன் புத்தி குறைபாடு, உங்கள் மகன் நிறைய படிக்க மாட்டான், ஆக குழப்படி, இப்படி ஆக எப்ப பார்த்தாலும் கிளாஸ் ரூம்ல விளையாட்டு ஆட்டம் ஓட்டமும். இப்ப உங்களை பத்தியும் கூட உங்களோட கிளாஸ் டீச்சர்ஸ் மாதிரி சொல்லலாம். எப்படி சொல்லலாம், உங்களோட மகனா அவன் சரியான குழப்படி எழுதுறான்ல, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி. நான் எப்பயுமே ஒரு விஷயம் பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே சொல்லுவேன், எல்லாராலையுமே முடியும். எந்த ஒரு மாணவனுமே குறைபாடுடைய மாணவன் அல்ல, எல்லாருமே தெளிவான சிந்தனை கொண்டவர்கள். ஆகவே நீங்க தான் படிக்கணும். ஆசிரியர்கள் மாதிரி சில நேரம் ஏசலாம், ஆனா நீங்க தெளிவா நீங்களா தேடி எழுத்து விஷயங்கள் எல்லாத்தையுமே சுய கற்றல் நீங்க செஞ்சா உங்களால முடியும். நீங்க யாருமே குறைபாடுடையவர்கள் அல்ல. அப்ப இந்த விஷயம் இந்த பாடல் எப்படி சொல்லப்பட்டிருக்குது, உங்கள் மகன் புத்தி குறைபாடு உடையவன் சொல்லி சொன்னாங்களாம். அவனை தொடர்ந்தும் எமது பாடசாலையில வச்சுக்கவே முடியாது. புத்தி குறைபாடு உடையவன் என்ன இப்படி இருக்கிறான், இப்படி குழப்படி, அவனை வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பாடசாலைக்கு அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எழுதியிருக்காங்க அவங்களோட கிளாஸ் டீச்சர். ஓகே, இப்ப அவரை கேட்டுட்டு ரொம்ப திகைப்படைந்திருப்பார். பார்ப்போம். இக்கடிதத்தை பார்த்ததும் மகத்தான அந்த விஞ்ஞானி அதிர்ந்து போய்விட்டார். பா, இந்த கடிதத்தை பார்த்தோன்னே என்ன செஞ்சிட்டார் அந்த விஞ்ஞானி, அப்படியே கொஞ்ச நேரம் ஆடி அதிர்ந்து போயிட்டாராம். இந்த விடயம் எனக்கு சிறு வயதில் தெரிந்திருந்தால் எந்த அளவிற்கு மனதளவில் முடங்கி போயிருப்பேன் என்பதை நினைத்து அதிர்ச்சி அடைந்தார். ஷி, சின்ன வயசுல இப்படியெல்லாம் செய்தாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா என் மனசளவுல என்னுடைய மனதளவு எப்படி முடங்கி போயிருக்கும், நான் எப்படி கவலைப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைஞ்சிட்டாராம். அவர் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு வெகு நேரம் எடுத்திருப்போம், மிச்ச நேரம் எடுத்திருக்க அப்படியே ஷாக் ஆயிட்டாராம். என்ன செஞ்சிட்டாராம், ஷாக் ஆயிட்டாராம். என்ன செய்திருக்காரு, அப்படியே அதிர்ச்சியா அப்படியே கொடுத்த நேரம் ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலத்துக்கு மேல அப்படியே இருந்திருக்கிறார். வெகு நேரம் எடுத்ததாம். பின்னர் ஒருவாறு தன்னை தேற்றிக் கொண்டார். ஒரு நாள் தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டாராம். தன் உழைப்பையும் முயற்சியையும் பாராட்டி ஊக்கமளித்த தனது அம்மாவை நன்றியோடு நினைத்துக் கொண்டார். ஆஹ் உன்னால முடியும், உன்னால முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்ன அந்த விஷயத்த அவங்க அம்மா சொன்னாங்க தானே, அந்த விஷயத்த அப்புறம் எடுத்துக்கொண்டார். அப்ப அதை நினைச்சு இப்ப ரொம்ப சந்தோஷப்படுறார். எங்களோட அம்மா அன்றைக்கு நான் ஒரு மொக்கு அப்படின்னு சொல்லி நான் எனக்கான முடியாது அப்படின்னு சொல்லி நான் அந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்கடா, இன்றைக்கு நான் இப்படி மாறி இருப்பேனா? ஆனா எங்களோட அம்மா என்ன சொன்னாங்க, உன்னால முடியும், நீ கவலைப்படாம என்ன செய், படி அப்படின்னு நிறைய விஷயத்த சொன்னாங்க. நானும் சுயமா படிக்கேன், அதனால இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. ஓகே, நினைத்து கொண்டார்.
மின்குமிழை கண்டுபிடித்து இரவை ஒளியால் நிரப்பிய அந்த அற்புத மனிதர் அந்த கடிதத்தில் பின்வருமாறு குறிப்பிட்டார். பாத்தீங்களா, இவர் அந்த மின்குமிழை கண்டுபிடித்தவர் தான். யாருன்னு சொன்னா தோமஸ் அல்வா எடிசன். அப்ப அவரை பத்தி தான் அந்த கதை சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அவர் எப்படி இருந்திருக்காரு? முடி படிக்க முடியாம அப்படி இப்படின்னு தான் இருந்திருக்காரு. ஆனா அந்த விஷயத்த அவங்களோட அம்மா வந்து மாத்திருக்காங்க இல்லையா? என்னுடைய தாய் வந்து முற்றிலுமாக ஒரு குழப்பம் இல்லை, அவரால் முடியும் அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு நிறைய அட்வைஸ்லாம் செய்து வாழ்க்கையில முன்னேற உன்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தினம் தினம் சொல்லி அவருக்கு நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஆகவே அந்த மின்குமிழை கண்டுபிடிச்ச அந்த மின்குமிழை கண்டுபிடித்த இந்த உலகமே இரவில், அதாவது இரவுல இருக்குது, அந்த இரவில் இருக்கக்கூடியதை ஒளியால் நிரப்பிய அந்த மனிதர் யாருன்னு சொன்னா எங்களுடைய தோமஸ் அல்வா எடிசன் தான். அவர் என்ன விஷயத்த சொல்றாருன்னா, புத்தி குறைபாடுடைய தோமஸ் அல்வா எடிசன் தன்னுடைய தாயாரின் தன்னம்பிக்கையினால் இந்த நூற்றாண்டின் மகத்தான விஞ்ஞானியானார். எஸ், பாத்தீங்களா, உனக்கு முடியாது, உன்னால இயலாது அப்படின்னு சொல்லி ஒரு புத்தி குறைபாடுடைய தோமஸ் அல்வா எடிசன் தான் என்ன செய்திருக்கார், இந்த நூற்றாண்டினுடைய ஒரு பெரிய விஞ்ஞானியாக காணப்பட்டிருக்கிறார். ஆகவே நாளைக்கு நீங்களும் ஒரு விஞ்ஞானியாக மாறலாம். வீட்லையோ அல்லது யாரோ உங்களை பற்றி உன்னால் முடியாது, நீ இப்படியே விளையாடிக்கத்தான் சுத்துவ, நீ இப்படி இருப்ப அப்படி இருப்பேன்னு சொல்லி உன்னை யாரும் கேலி கிண்டல் செய்தாலும் கூட நீங்கள் அதை பற்றி யோசிக்கக்கூடாது பிள்ளைகள். சரியா? உங்கள் எல்லோராலையும் முடியும். நீங்களும் நாளைக்கு ஒரு என்ன செய்யலாம், ஒரு விஞ்ஞானியாக மாறலாம் அல்லது ஒரு பெரிய மருத்துவராக மாறலாம். ஆகவே எப்பயுமே நீங்கள் உங்களை தாழ்த்திக் கொள்ளாதீங்க. எனக்கு படிக்க இயலாது, எனக்கு இந்த கணக்கு தெரியாது, கணக்கு தெரியாட்டி ஒரு பிரச்சனையும் இல்லை, அது தெரியாட்டி இன்னொரு விஷயத்தை படிப்போம், பெரிய விஷயமே இல்லை இல்லையா? ஆகவே உங்களாலையும் வாழ்க்கையில பெரிய ஒரு சாதனையாளராக மாற முடியும். நீங்க இப்பொழுது இருந்தே எங்களுடைய தோமஸ் அல்வா எடிசன் பார்த்தீங்களா, அவரே எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில இருந்திருக்காரு. படிக்க முடியாதுன்னு சொல்லி பாடசாலை விட்டு இடைநிறுத்தி அனுப்பியிருக்காங்க. இப்படி இருந்தும் அவங்களோட அம்மாவால் எவ்வளோ அட்வைஸ் பண்ணிப்பாங்க. சில நேரம் உங்களோட பெற்றோர்களும் உங்களுக்கு நிறைய என்ன செய்யலாம், உதவிகள் செய்யலாம், நிறைய அட்வைஸ் பண்ணலாம். அதெல்லாம் நல்லா கேட்டு நீங்கள் சுய கற்றல் செய்யணும். யார் என்ன செய்தாலும் நீங்கள் சுய கற்றல் அதிகமாக செய்தால் நீங்களும் உங்களுடைய வாழ்வில் பெரிய ஒரு இடத்தை பெற்றுக்கொள்ளலாம். சரிதானே? இந்த பாடம் உங்களுக்கு முழுமையாக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மாணவர்களே, இந்த பாருங்க இருக்காங்க உங்களோட அம்மாவுக்கு இந்த படத்தில் காட்டப்பட்டிருக்குது. உங்களுடைய தோமஸ் அல்வா எடிசன் சிறு வயதில் போயிருக்கார், கடிதத்தை கொடுத்து அவர் தான் இப்போ யோசிக்கிறார். இதுதான் அந்த படத்தின் இது தரப்பட்டிருக்குது. ஆகவே உங்களால் முடியும், முடியாதுன்னு யோசிக்க வேணாம், சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்கள். ஓகே, சரி, இப்போ நான் இந்த விடயம், அதாவது உங்களுக்கு படிப்பிச்ச இந்த விடயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதே போல் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். ஆன்லைனூடாகவும் என்னுடைய வகுப்புகள் நடைபெறுகின்றது. அதாவது ஜூமினூடாக taram ஐந்து, taram நான்கு, taram மூன்று, taram இரண்டு, taram ஒன்று ஆகிய வகுப்புகளுக்கு நடைபெறுகின்றது. குறிப்பாக விசேடமாகவும் எங்களுடைய புலமை பரிசில் மாணவர்களுக்கு விசேட வகுப்புகள் நடைபெறுகின்றது. உங்களுக்கு மேலதிகமாக என்னிடம் கற்றுக்கொள்ள விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய என்னுடைய இலக்கம் சைபர் ஏழு ஐந்து ஐந்து ஒன்று ஐந்து மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாதுகாப்பாக இருந்து சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.